வணக்கம் நண்பர்களே, நம்ம மதுரை பனங்காடி வாகைக்குளத்தில் புதிதாக கட்டி முடிக்கப்பட்டு விற்பனைக்கு தயாராக இருக்கக்கூடிய வீடை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2.25 சென்ட் இடத்துலங்க 16.25க்கு 45ங்க. ஒரு 800 சதுரடி இருக்கக்கூடிய வீடாக இருக்குது இந்த வீடு. அக்யூரேட்டாக சொல்கிறேன், 731 சதுரடி உள்கட்டுமானம் இந்த மாதிரி வருது. ரோடெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 24 அடி ரோடு வந்துடுது. இந்த மாதிரி பாருங்க, இப்படி வருது. உள்ளே வந்தோடனே பாருங்க, இந்த மாதிரி உங்களுக்கு போரு எல்லாமே இந்த இடத்துல வந்துடுது. இதில் வந்து தாராளமாக பைக் பார்க்கிங் பண்ணிக்கலாம். யூபிஎஸ் வச்சுக்கிறதுக்கு இந்த மாதிரி இந்த இடத்துல கொடுத்துருக்குறாங்க. ஸ்டெப்ஸ் எல்லாம் பாருங்க, கிரானைட்டும் டைலும் மிங்கிள் பண்ணி இந்த மாதிரி கொடுத்துருக்குறாங்க. டோர் பாருங்க, ஒண்டர்ஃபுல்லாக தேக்கு மர டோரு நல்லா இருக்குது. அப்படியே வீட்டுக்குள்ளே போய் பார்த்துருவோம். ஒரு 200 சதுரடி வரக்கூடிய நல்லா ஸ்பேசியஸ் ஹாலாக இருக்குது. இன்னும் வேலைகள்லாம் இன்னும் நிறைவடையலை. இன்னும் பூஜா ரூம் கபோர்டு இதுக்கெலாம் வந்து இந்த டோர் நம்ம மாட்டாமல் வெளியில் இருக்குது பார்த்தீங்களா. இன்னும் வேலைகள் இருக்குது, சின்ன சின்ன வேலைகள் இருக்குது. மேலெல்லாம் பால் சீலிங்கில் நல்லா அருமையாக லைட்டிங்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. இப்படி வருதுங்க பாருங்கள். நல்லா பெரிய ஹாலு, கிச்சன் ஓப்பன் கிச்சனாக இருக்குது. கிச்சன் டாப்பெல்லாம் கிரானைட்டில் அழகாக போட்டு பண்ணியிருக்காங்க. மாடுலர் கிச்சன் இந்த மாதிரி வருது. மேலெல்லாம் பாருங்க, கபோர்டு ஒர்க் நல்லா அருமையாக இருக்குது. டஃப் அண்ட் கிளாஸ் ஒர்க்கு, shelf எல்லாமே நல்லா இருக்குது. ஸ்லாபெல்லாம் நல்லா பெரிய அகலமான ஸ்லாபாக இருக்குது. இது ஒரு 130 சதுரடி இருக்கக்கூடிய பெட்ரூமாக இருக்குது. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா கபோர்டு ஒர்க்கோடையும் சேர்த்து ட்ரெஸ்ஸிங் டேபிள் எல்லாமே பண்ணி கொடுத்துட்டாங்க. இந்த மாதிரி அட்டாச்சு லெட்டின் அண்ட் பாத்ரூம் வந்துடுது. Western toilet. இது வந்து ஓடிஎஸ் ஏரியாங்க. மேலேருந்து காற்று வரும், வெளிச்சம் வரும், மழை தண்ணி உள்ளே வராது. இந்த இடத்துல வாஷிங் மிஷின் வச்சுக்கலாம். அதுக்காகத்தான் அந்த குழாய் இருக்குது. இந்த பவர் கனெக்ஷன் இருக்குது, அவுட்லெட்டு இந்த இருக்குது. இந்த மாதிரி வருது. இப்படியே போனோம்னா நேராக இன்னொரு பெட்ரூமு. இது வந்து ஒரு 82 சதுரடி இருக்கக்கூடிய பெட்ரூமாக இருக்குது. இதுலேயும் உங்களுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள் எல்லாமே இருக்குது. மேலே பூ டிசைன் கொடுத்துருக்குறாங்க. இந்த மாதிரி ஸ்பேசியஸாகவே வருது. இங்கே வந்து attach latrine bathroom, Indian toilet வந்துடுது. மற்றபடி இதில் ஃபுல்லாகவே இன்னும் ஒர்க் இருக்குது. இந்த டிவி ஷோகேஸு இதுல எல்லாம் இன்னும் ஒர்க் இருக்குது. அப்படியே மாடிக்கு போய் பார்த்துருவோம்.